மத்த தலைவரோட ஒப்பிடவே கூடாது. அந்த அளவுக்கு சிறந்த நம்ம தலைவர் பிரபாகரன் நாங்கெல்லாம் பார்த்ததில்ல. எங்களுக்கு பிரபாகரன் சீமான் தான். அந்த அளவுக்கு ஒப்பற்ற தலைவன் அண்ணன் சீமான்.
சீமான் ஒரு பதினஞ்சு வருஷ கல அரசியல வந்து புதிதா கட்சி ஆரம்பிச்சிருக்கு விஜய் அவர்கள் வந்து இந்த தேர்தலை உடைச்சிருவாரு.
உம் அதெல்லாம் உடைக்க முடியாதுங்க. சின்ன சின்ன பேருங்க. அதாவது எல்லாரும் கூட்டம் கூட்டம்ன்றாங்க. எனக்கு தெரியும், மதுரையில நடந்த கூட்டமோ அங்க நடந்த கூட்டமோ பக்கத்து மாநிலத்துல இருந்து எல்லாம் வண்டி பிடிச்சு வந்தானுங்க. அவனுக்கு எப்படி ஓட்டு இருக்கான்? அது இல்லாம பதினெட்டு வயசு கீழே இருக்கும் நிறைய இருக்கான். அவன் சின்ன சின்ன பையன்லாம் அண்ணனை பத்தி பேசுறான். டேய் உனக்கும் சேர்ந்தாண்டா நாங்க போராடி இருக்கோம்னு அவனுக்கு தெரியல. பேசட்டும், சின்ன பையில கத்துக்கட்டான், கத்துக்குட்டி தானே கத்துக்கிட்டான். விமர்சனம் நாங்க விமர்சனமே பண்ணலையே, கேள்விகள் கேட்கிறோம். தம்பி உன்னதான் சரி பண்ணிக்க. அடுத்த தீ ஏற்கனவே திமுகவை சமாளிக்க முடியல, இன்னொரு திமுக உருவாயிடக்கூடாதுன்னு நீ உன்னதான் சரி பண்ணிக்கன்னு அண்ணன் அறிவுரை சொல்றாரு. அது அவங்களுக்கு புரியல. ஏன்னா அரசியல் இப்பதான் வந்திருக்காங்க, சின்ன பசங்க, என்ன தெரியும். ஒரு ஒளி வாங்கி இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் தாண்டிட்டாரு விஜய். ஏதாவது ஒரு ஒளி வாங்கி பதில் சொல்லியிருப்பாரா? அவர் பேரவே பார்த்து படிக்கிறாரு. தப்பு இல்ல, நம்ம நம்மளும் அவர் ரசிகர் தான், அண்ணனா பார்த்ததுதான். ஒரு தமிழே இப்படி தற்குறியா இருந்துடக்கூடாது. தற்குறின்னு விமர்சனத்துக்கு காரணமே ஒரு தமிழே கொள்கையிலையும் கோட்பாடுலையும் சிறந்து இருக்கணும். தமிழன் தற்குறியா இருக்கக்கூடாதுன்னு அண்ணன் அறிவுரை சொல்லி சொல்லி உன்னோட சுய உன்னோட அறிவாற்றலை வளர்த்துக்கன்னு அண்ணன் சொல்றாரு. அதான் அவங்களுக்கு புரியல. சின்ன பசங்கனால கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அது ஓட்டெல்லாம் கண்டிப்பா பாதிக்காது. எப்படி பாதிக்கும்? இங்க வந்தது பூரா கொள்கைக்கான ஓட்டு, லட்சியத்திற்கான ஓட்டு, மண்ணுக்கான ஓட்டு, மக்களை காப்பாத்தணும், மண்ணை காப்பாத்தணும், மலையை காப்பாத்தணும். இப்ப இதுக்கு வந்த ஓட்டு தான் நாம் தமிழர் இருக்கு. இது எப்படி மாறும்? இதுக்கு ஓட்டு போட்டவன் மாத்தி ஓட்டு போடுறானா அவன் பிறப்ப சந்தேகிக்கணும், அவன் பிறப்ப சந்தேகிக்கணும். ஓட்டெல்லாம் மாறாது.
நீங்க சீமான் இந்த அளவுக்கு ஆதரிக்கிறதுக்கான முதன்மை காரணமா ஒரு வழியில என்னென்ன சொல்லுவீங்க?
ஆதரி ஆதரிச்சு தாங்க ஆகணும். தமிழனா பிறந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அடுத்த தலைமுறை. எனக்கெல்லாம் ரெண்டு குழந்தை இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா நிறைய அவங்களுக்கு விளக்க தேவையில்லை. உன் குழந்தை நல்லா இருக்கணுமா, உன் பிள்ளைய நல்லா இருக்கணும், அடுத்த சுயநலமாவே யோசி. அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னா சீமான ஆதரி. அடுத்த தலைமுறை நாசமா போட்டுனா எவனுக்குனாலும் ஆதரி, எவனுக்குனாலும் ஓட்டு போடு. நீ ஒரு சரியான பெத்த அப்பா அம்மா அம்மா அப்பா அம்மா வருது, நான் உன் குழந்தைய காப்பாத்தணும்னா சொத்து சேர்த்தா மட்டும் பத்தாது, இயற்கையை சேர்த்து வைக்கணும், நல்ல சூழலை சேர்த்து வைக்கணும். யார் செய்யறாதா? வெறும் காசை மட்டும் சேர்த்தா போறேன், காசை தின்ட்டு வாழ முடியாது. அது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. இவர் அடுத்த தலைமுறையை பாதுகாக்கணும்னா அண்ணன் சீமானை தவிர வேற வழியே இல்லை. எதுக்கோ மாநாடு நடத்துறெல்லாம் கேள்வி பண்றானுங்க. டேய், அந்த ஐம்பூதங்கள் இருந்தா தான்டா நீ வாழவே முடியும்னு அடிப்படை அறிவு கூட தெரியல. அவங்கள வச்சு நம்ம என்ன செய்ய முடியும்?